Hello friends, welcome to Preetha Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னா இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு கவியோட பர்த்டே விளாக் பார்க்க போகிறோம். நம்ம கூட வந்து அஸ்வந்த் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள வாங்க போலாம்.
பர்த்டேக்கு வந்து கவிக்கு வந்து கிஃப்ட் வாங்க தான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து சூப்பர் சூப்பராக இயரிங்ஸ், அப்புறம் இந்த மாதிரி அழகழகாக ஜிம்காஸ், பிரேஸ்லெட், பேங்கிள்ஸ் ரொம் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதில் இருந்து வந்து கொஞ்சம் கிஃப்டெல்லாம் வாங்கியிருக்கோம். அது பின்னாடி வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பர்த்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. ஸோ வாசலில் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். அது வந்து லேட்டாக எடுத்துனா கலைஞ்சிருச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சிட்டு வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் வந்து பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வெங்காயம் பூண்டு உரிக்கிறதெல்லாம் வெளியே உட்காந்து உரிச்சிட்டு இருந்தேன். ஸோ பாலும் பார்த்தீங்கன்னா பொங்கிருச்சு. ஸோ அதை வந்து ஒரு சைடாக எடுத்து வச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். தக்காளி சட்னியும் அப்புறம் கேரட் கொத்தமல்லிலாம் போட்டு ஒரு தோசையும் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், பர்த்டே பேபி பாருங்கள், குளிச்சுட்டு ரெடியாக உட்காந்துரு. ஹாய் சொல்லு கவி.
ஹாய்.
எல்லாரும் கவிக்கு வந்து விஷ் பண்ணுங்கள். நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே எங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Ashwanth அஸ்வந்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஸ்கூல், ஸோ ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ அந்த கேப்பில் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அஸ்வந்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருங்க நானும் கேமராக்குள்ளே வந்துடுறேன். பர்த்டே பேபி பாருங்கள் கிளம்பியாச்சு. கவிக்கு வந்து மதியம் தான் ஸ்கூலு, ஆனுவல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் மதியம் தான் ஸ்கூலு, அதனால் மதியம் தான் போவோம். அதுக்குள்ளே நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அஸ்வந்துக்கு வந்து மார்னிங் ஸ்கூலுங்க. அவனுக்கு ஆனுவல் நடந்துட்டுருக்கு, எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. ஸோ சாக்லேட்லாம் போட்டு அவர் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. கிளம்புறதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ பிளாகை வந்து இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பர்த்டே பேபி பாருங்கள் ரெடி ஆயாச்சு. பாருங்கள் கவியோட அவுட்ஃபிட் இதுதான். பார்த்தீங்கன்னா மேக்ஸி ட்ரெஸ் தான் எடுத்துங்க. அதுக்கு ஓவர் கோட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா க்ரஷ் மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப வந்து கவிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு அஸ்வந்தோட ஃபஸ்ட்டு கிஃப்ட் வந்து ஏதோ கொடுத்துருக்கா.
நான் நான் தான் தருவேன், நான் தான் தருவேன். பெரிய செயின்.
என்ன கிஃப்ட்டுன்னு பாருங்கள். அஸ்வந்தோட போட்டு காமிக்கவி. இந்த பார்த்தீங்கன்னா ரிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டு ஹார்ட் இருக்க மாதிரி இருந்தது. ஸ்டோன் வச்சு சூப்பராக க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பட்டர்ஃப்ளைல வந்து கொடுத்துருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெட் கலர் அவல் வச்சு இனிப்பு பொங்கல், அதாவது வெள்ளம்லாம் போட்டு சக்கரை பொங்கல் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, அப்புறம் தோசையில் பார்த்தீங்கன்னா கேரட் கொத்தமல்லியெல்லாம் போட்டு தோசை. அஸ்வந்த் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கவியை ரெடியாக ரெடியாக சொல்லிவிட்டு நான் வெயிட் பண்ணிட்டுங்க. பாருங்கள், பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தான் போகணும். ஸோ அவர் வரலையே நினைக்காதுங்க. அவர் வந்து இன்றைக்கி மீட்டிங்னால அவர் வெளியூர் போயிருக்காரு. ஸோ அதனால் நாங்கள் தான் வந்து செலப்ரேட் பண்ண போகிறோம்.
அதுக்கப்புறம் மதியம் வந்து பிரியாணி வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதனால் புதினா வந்து வீட்டில் இருக்க மாடி தோட்டத்தில் இருக்க புதினா வந்து பறித்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வெஜ்ஜு பிரியாணி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஏன்னா கவிக்கு மதியம் தான் ஸ்கூல்னால சுட சுட சாப்பிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு லேட்டாக கோயிலுக்கு போயிட்டு வந்து லேட்டாக செஞ்சுக்க. அது தேங்காய் பால் போட்டு செஞ்ச ஒரு பிரியாணி. அப்புறம் சைடில் வந்து மீல் மேக்கர்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதையும் போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். பச்சடி பார்த்திங்க அப்படின்னா வெள்ளரிக்காய் கேரட்லாம் போட்டு பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வெஜிடபிள் பிரியாணி தேங்காய் பால் போட்டது. கவியும் சாப்பிட்டு முடிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் ஈ அஸ்வந்த் மதியம் வந்ததுக்கப்புறம் நானும் அஸ்வந்த் வந்து லன்ச் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா கிஃப்டெல்லாம் பேக்கிங் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதை தான் வந்து பாருங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்களே ஓன் பேக்கிங் வந்து இப்போ இருக்கிற பாக்ஸெல்லாம் வச்சு ஓன் பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ஹிண்ட்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்குது அந்த இதை நாங்கள் ஒளிச்சு வைக்க போகிறோம். கிஃப்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து ஒளிச்சு வைக்க போகிறோம். ஸோ அதுக்கான ஹிண்ட்ஸும் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு வந்து நானும் அஸ்வந்தும் திங்க் திங்க் பண்ணி வந்து எழுதிட்டு இருந்தோம். ஸோ அஸ்வந்த் வந்து எங்கே வைக்கலான்லாம் ஐடியாலாம் கொடுத்துட்டு இருந்தான். ஸோ அதுதான் இது. அப்புறம் ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படின்னா மழை, சம்மரில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மழை வருது. சூப்பராக இருந்தது. வெயிலும் ரொம்ப இருந்தது. ஆனால் மழை வரும்போது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. அஸ்வந்த் பாருங்கள் மழையில் வந்து கையெல்லாம் வச்சுட்டு விளாண்டுட்டு இருந்தான். ஹாப்பியாக இருந்தது. ஓரளவுக்கு மழைங்க, ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு மழை வந்திருக்கும். இன்னும் கவி வந்து வரலை ஸ்கூல் விட்டு. ஸோ அதுக்காக தான் அஸ்வந்த் ரெடி ஆகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மழை வந்துருச்சு. ஸோ அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா vlog எடுத்துகிட்டு இருக்கேன். கவியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நாங்களும் ரெடி ஆகிட்டோம். கவி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. நாங்கள் கவிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கவி வந்து
நீங்களும் முன்னாடி கெஸ் பண்ண முடிஞ்சா கெஸ் பண்ணுங்க.
ஆ ஓகேங்க. அஸ்வந்த் நான் வந்து என்னென்ன வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ண முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள்,
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்டில் சொல்லுங்கள்.
அதுக்குன்னு பார்த்துட்டு சொல்லக்கூடாது.
பாருங்க மேடம் வந்து நாங்கள் இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மேடம் இருங்க காமிக்கிறேன். அப்படியே கவி பார்த்தீங்கன்னா கண்ணு மூடி உட்கார வச்சுருக்கோம். இப்போ வந்து அடுத்த பிளான் என்னவோ பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே வச்சுருக்கோம்.
கிஃப்ட் இங்கே ஒன்று வச்சிருக்கோம். அது எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு தெரில.
வாங்க வாங்க கீழே போல ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு.
வாங்க பார்ப்போம் வீடியோவில். வாங்க வீடியோவில் பார்ப்போம் எப்படி கண்டுபிடி.
ஆ வாங்க.
அவளுக்கே கொடுத்துட்டோம் அந்த ஃபஸ்ட்டு கிஃப்ட் மட்டும். நான் அதுமா
கிளைமேட்டு பாருங்கள், மழை வந்தனால சூப்பராக இருக்குது.
நான் என்ன சொல்லுவாங்க, என்ன சூஸ்?
ம்
ஆ சூஸ் அது மட்டும் ஃபஸ்ட்டு சூஸ் மட்டும்
மூச்சு வாங்குதுங்க மொட்டை மாடிக்கு வந்தனால. இரு மொட்டை மாடிக்கு வந்தால் எங்களுக்கு மூச்சு வாங்குது.
ஃபஸ்ட்டு
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வந்தனால கிளைமேட் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா காற்று நல்லா அடிக்குது.
ஃபஸ்ட்டு கிஃப்ட்டை இங்கே வைக்க முடியாதுன்னு நினச்சோம்.
ஐயையோ அஸ்வந்த் பேசவே விட மாட்டோம்.
ஃபஸ்ட்டு கிஃப்ட் வைக்க முடியாதுன்னு நினச்சோம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட் இங்கே வச்சுருக்கோம்.
ஸோ கண்ணு திறந்து தான் பார்த்துட்டோம்.
சரி வாங்க போயிட்டு கவி கண்டுபிடிக்கிறாளா இல்லையான்னு பார்க்கலாம். பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
பாருங்க, கிளைமேட் வந்து மழை வந்து சூப்பராக இருக்குது. வெயிலும் அடித்து அதே போல் ஓரளவுக்கு மழையும் வந்தது. பாருங்கள், ரோடெல்லாம் எப்படி நனைஞ்சிருக்கு. சம்மரில் மழை வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது ஃபஸ்ட்டு மழை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணணும். அது கவி பர்த்டேவோடு வரும்போது எங்களுக்கு இன்னும் வந்து சூப்பராக இருந்தது. பாருங்கள், மைல்டாக இருக்குது. மேகங்களும் ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே காமிக்கிறோம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க வாங்க கீழே போகலாம்.
வா வந்து பாத்திர போறல.
ம்
கேம் Starts now.
ஓகேங்க. ஆ okay, இப்போ வந்து கிஃப்ட்டு வந்து கொடுக்க ரெடி பண்ணிட்டோம். இருங்க, ஃபஸ்ட்டு வந்து இது என்னென்னா திறக்கலாம்.
கண்ணை திறக்கலாம் திறக்கலாம்.
இது பாருங்க, குருவி.
குருவி பலூன்.
குருவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் கொண்டு வந்திருக்கு. என்ன மெசேஜ் கவி படிக்கிட்டோம்.
ஆமா.
Hi Kavi, birthday gift searching game starts நவுன்னு எழுதியிருக்காங்க. நம்ம பார்க்கலாம்.
அஸ்வந்த்
என்ன?
எனக்கா
ஓகே,
திறந்துட்டா அக்கா.
என்ன எழுதிருக்கா? என்னங்க
ஈஸியா வந்து கிஃப்ட் கிடைச்சிடக்கூடாது இல்லைங்களா?
எங்க அம்மா போய் ஒண்ணே வச்சிருக்காங்க. எனக்கு எங்க பண்ணாங்களே தெரியல.
என்னங்க இது வந்துகிட்டே இருக்குது, என்ன வந்துகிட்டே இருக்கு, எனக்கு ஒன்றும் புரியல. ஃபர்ஸ்ட் வந்து எழுதியிருக்காங்க,
ஆ ஆமா.
எல்லாம் கம் கம்மா போட்டு வச்சிருக்காங்க. சைக்கிள் ஓட்டுற பிளேஸ்ல வந்து வச்சிருக்காங்க கிஃப்ட்டு. நாங்கள் வந்து மொட்டை மாடியில தான் ஓட்டுவோம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
இருக்க ஒன்றும் இல்லை. சீக்கிரம் வாங்க போகலாம்.
ஆனா எங்க வச்சு எங்க வச்சிருக்கோம் உங்களால தேட முடியாது. வாங்க போகலாம். போகணுன்னே இப்படிதான் தடுக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்றது?
எங்க இருக்கும்?
அதை வந்து கீழே போயிட்டு தான் பார்க்கணும். கண்டுபிடிச்சிட்டியா?
ஆஹா, இப்ப பார்க்க முடியாது. ஆறு ஆறையும் கண்டுபிடிச்சிட்டு தான் பார்க்கணும்.
ம்
செகண்ட் கிஃப்ட்,
இரு இரு, நல்லா
ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கிடச்சிருச்சு. செகண்ட் கிஃப்ட் வந்து மோர் டீத் ஒன் ஹேண்ட் பாக்ஸ்ன்னு இருக்கு. சீப்பு டப்பா, வாங்க போய் பார்க்கலாம்.
சீப்பு ஸ்டாண்டு.
இவ ஒரு ஸ்பீடுக்கு
நம்மளால போக முடியல. இதை பிரிச்சு பார்க்கட்டா?
ஆஹா, கீழே போயிட்டு ம் நாங்கள் சாத்திக்கிறோம், நீ கீழே போ.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான்
இரு, வெயிட்டும் பொறுமையாக போங்கடி.
வாங்க
இப்பயே பாருங்கன்னா எல்லாம் ஓப்பன் பண்ணுறோம். எல்லாம் பாக்ஸ் எல்லாம் அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ம் அதுக்கப்புறம்
வாங்க போ போ. Ma, I'm drink some water and come.
ம்
இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒரு கிஃப்ட் இருக்கு.
கா
நெக்ஸ்ட்
ஒரு ஒரு லெவல்
செகண்ட் கிஃப்ட் லவ்லி அக்கான்னு எழுதியிருக்காங்க. கொடம் நினைக்கிறேன். சரி போய் பார்க்கலாம்.
போய் போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. மாமா கால் பார்க்கலாம். நான் போய்
போட்டு போட்டோம்.
இது பழைய பழைய பாக்ஸுங்க. அதை போய் இப்போ ஒன்று கிஃப்ட்டு கிஃப்ட்டு நான்
கிஃப்ட்டுன்னு நினச்சிட்டா.
இது தேர்ட் கிஃப்ட்டு. ஃபோர்த் கிஃப்ட் வந்து ஃபேன் ஃபேன் ஃபேனு ஃபேன்லேருந்து தான் போய் பார்க்கலாம்.
தப்பு தப்பு. ஃபேன் ஆஃப் பண்ணி பார்க்கலாம். எடுத்துட்டாங்க.
இரு இரு, இப்படிப்பா. ம்
எதுவும் சவுண்டு வருது. ஃபோர்த் கிஃப்ட் வந்துச்சு. ஃபிஃப்த்து கிஃப்ட் வந்து என்னோட பொருளை பெரிய சைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சைக்கிள் தான்.
போகலாம், ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகலாம். அதை
பேக் கிடைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கிஃப்ட் வந்து ஈட்டிங் ஏரியா. ஈட்டிங் ஏரியானா இங்கே தான் சாப்பிட்றோம். Dining table.
ஒரு வழியாக ஆறாவது கிஃப்ட்டும் வந்து கவி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஸோ நான் ஓப்பன் பண்ணிடலாம்.
ஒரு வழியாக கவி பார்த்தீங்கன்னா கிஃப்டெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா. நாங்கள் நிறைய ட்விஸ்ட் வச்சாங்க. நானும் வந்து நிறைய திங்க் பண்ணி திங்க் பண்ணி வந்து
ஆமா, ரெண்டு செகண்ட் கூட வாங்கலைங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா.
ஒரு சிலர் மட் ஒரு சிலர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்து திங்க்.
இந்த பிளான்ட் இருக்கு இல்லைங்க, அது மட்டும்தான் ரொம்ப நேரம் பண்ணா, இது எல்லாமே சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டா.
ஆமாம், நாங்கள் செடிக்கிட்ட எங்கே எங்கே வச்சுருந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கிஃப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியில் வச்சுருந்தோம். செகண்ட் கிஃப்ட் வந்து எங்கே வச்சுருந்தோம்?
செகண்ட் கிஃப்ட் வந்து
ஆ நாங்கள் வந்து சீப்போட ஸ்டாண்டில், அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த ஸ்டாண்டில் வந்து வச்சுருந்தோம்.
ஆ
அப்புறம் மூணாவது கிஃப்ட் பார்த்தீங்கன்னா செடி இதில் பாட் தொட்டியில் செடிக்குள்ளே வந்து தொட்டி இல்லை தொட்டியில் வச்சுருந்தோம்.
அதுதாங்க ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டா.
செடியெலாம் வச்சுருக்கீங்களா அந்த இடத்துல வந்து தொட்டிக்குள்ளே வந்து வச்சுருந்தோம். அதை மட்டும் தான் அவளால் கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் ஃபோர்த்து கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா அவளோட பேக்லேயே வச்சுருந்தோம். ஸ்கூல் பேக் வந்து இப்போ எக்ஸாம் மேலே வேறு பேக் எடுத்துகிட்டு போகிறோம், ஆனால் புக்ஸ் எல்லாம் அதில் தான் போட்டு வச்சுருக்கோம், அந்த பேக்கில் வச்சிருந்தோம். அப்புறம் ஃபிஃப்த்து கிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வச்சுருந்தோம்?
ஃபேன்.
ஃபிஃப்த் கிட்ட ஃபேனு ஃபேன் இல்லை.
ஆ ஃபேன் மேலே ஃபேன் மேலே வந்து வச்சுட்டோம். அப்புறம் சிக்ஸ்த்து கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளுக்கு அடியில் வந்து வச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து என்னென்னு ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thank you.
Thank you friends, thank you friends.
கவியோட சார்பாகவும் சொல்வா, எல்லாருக்கும் வந்து thank you. நிறைய பேர் வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாமே பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thank you. இப்போ ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கவியோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ணல, பட் இருந்தாலும் thank you. அது என்னென்ன கிஃப்ட்டுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு கிஃப்ட் வந்து இதுதான்.
இதில் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா பென் இருக்குது, pencil இருக்குது, ரூலர், அப்புறம் வந்து ஒரு இயரிங் கொடுத்துருக்காங்க.
Pencil
நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
already
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்திருக்கு.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காகவே வந்துருச்சு.
ஆல்ரெடி இவகிட்ட இருந்ததுங்க, ஆல்ரெடி பிங்க் கலர்ல இருந்தது.
அவங்களுக்கு தெரியும் அந்த ஆ அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் கலர் தெரியும், அதனால
இது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்க்கு மேட்சாகவே கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப
அவங்களுக்கு தெரியும் ட்ரெஸ் கலர், அதனால அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்குடா, thank you.
Thank you.
Next gift வந்து இதுதான். இதுதான் வந்து பெரிய கிஃப்ட். என்னன்னு பார்க்கலாம்.
இது நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இது இது என்னன்னு சொல்லி இன்னும் ஓப்பன் பண்ணல. ஸ்கூல்ல இருந்து எக்ஸாம்னால முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டா. சரி, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்கு.
இது வந்து ஒரு டெடி, எனக்கு பிடிச்ச கலர்லேயே வாங்கியிருக்காங்க.
சத்தமா பேசு.
எனக்கு பிடிச்ச கலர்லேயே வாங்கியிருக்காங்க.
ஓகேடா, சூப்பரா இருக்கு.
Thank you.
கவர்லயே இருக்கட்டும். சூப்பரா இருக்கு பாருங்க.
ஏங்க சாஃப்டா இருக்குங்க தொட்டு பார்க்குறக்கும்.
Okay, thank you.
Thank you.
சூப்பராக இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா அஸ்வந்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இதுதான்.
இதில் பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து அவங்க அவங்க க்ரியேட்டிவிட்டிவாக வந்து செஞ்சு இது பண்ணியிருக்காங்க.
ஸோ ஸ்மைலி கொடுத்துருக்காங்க.
Smiley eraser.
இரேசரு
அப்புறம் இந்த மாதிரி வந்து க்ரீட்டிங் கார்டு மாதிரி
விண்டேஜ் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்கு.
Thank you.
சூப்பராக இருக்கு.
நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். வெளியவே சாக்லேட்லாம் வச்சுருக்காங்க. வெளியவே சாக்லேட்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து
Teddy bear key chain வச்சிருக்காங்க.
ஒரு கீ செயினுங்க, சூப்பராக இருக்கு.
பாருங்க, கியூட்டா இருக்கு. இது வந்து பிங்க் கலர் சூப்பராக இருக்கு. இதுவுமே அஸ்வத்துக்கு பிடிச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப தேங்க்யூடா.
நெக்ஸ்ட்டு இயர்ரிங்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் ஸ்டாரு, இங்க
இது ஸ்மால்ஸ் மாதிரி இருக்குங்க. எனக்கு பிடிச்சிருக்கு. டைமண்ட் வேற கொடுத்துருக்காங்க அவங்க.
எல்லாமே பார்த்துருக்கான். நெக்ஸ்ட் இது மாதிரி ஸ்டட்டு கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்காங்க. Thank you கொடுத்ததுக்கு.
சூப்பரா இருக்குடா. ஸ்டெட் எல்லாமே சூப்பரா இருக்கு. ரொம்ப
இந்த இந்த கிஃப்ட் தான். வெளியவே செம்மையாக டெக்கரேட்லாம் பண்ணியிருக்காங்க. உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பரான பிரேஸ்லெட் கொடுத்துருக்காங்க. ஈவில் ஐ பிரேஸ்லெட்
நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
போட்டு பார்க்கலாம். செம்மையா இருக்கு.
பாருங்க,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது கிஃப்ட்.
இந்த கிஃப்ட் சூப்பரா இருக்குடா. Thank you.
Next அவங்களே இன்னொரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுல உள்ள
ஒரு கிரீட்டிங் கார்டும் இருக்கு.
கிரீட்டிங் கார்டு உள்ள இருக்கு. ஓகே, ப்ரௌன் கீ செயின் சூ இது செயின் செம்மையா இருக்கு.
கையை வச்சு காமிக்கி.
அக்கா, இது நாட்டா இருக்கு.
செம்மையா இருக்கு. இதெல்லாம் நம்ம லாஸ்டா போட்டு பார்க்கலாம்.
சூப்பரா இருக்குடா. Thank you.
Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட கிஃப்ட் எல்லாம் முடிஞ்சது. இப்போ நாங்கள் கொடுத்த கிஃப்ட்டும் வந்து என்னன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து இது கொடுத்தாங்க. இந்த ரெண்டும் இது வந்து மார்னிங்கே கொடுத்துட்டாங்க.
காலையில் உங்களுக்கு நீங்கள் ஆன் பண்ணும்போதே உங்களுக்கு வந்துருக்கும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கும்.
ஆமாங்க, அஸ்வந்த் வந்து இல்லை நான் மார்னிங்கே கொடுத்தாரேன் ஸ்கூலுக்கு போகிறதுக்குலாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு கிஃப்டாச்சும் கொடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டை கொடுத்துட்டேன்.
அங்கே இதுப்பா
நாங்கள்
இப்போ நம்ம ஒன்றுன்னா ஓப்பன் பண்ணலாம்.
லஞ்சு முடிச்சதுலேருந்தே வந்து பேக்கிங்கை பண்ணிகிட்டே இருந்தோம்.
இவங்களும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஸ்டட்டு தான் வாங்கியிருக்காங்க. செம்மையா இருக்கு.
காலையிலே கொடுத்துருந்தாங்கன்னா ஸ்கூலுக்காக போட்டு போயிருக்கலாம். செமையா இருக்கு.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் காமிக்கிறேன்ல அப்படியே.
குட்டியா குட்டியா அழகா இருக்கு.
இது எல்லா செலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா அஸ்வந்தோட செலெக்ஷன் தான்.
செம செமையா எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கான்.
ஆ இன்னொன்று காமிக்க மாதிரி இருந்துச்சு. அஸ்வந்த் எந்திரி. ஆ இது வந்து அஸ்வந்துக்கு இது வந்து அவனோட கவியோட பர்த்டே ட்ரெஸ், அவனுக்கு புது ட்ரெஸ். அவன் சம்மருக்கு ஆப்டான மாதிரி எடுத்துக்கிட்டான், வாங்கியாச்சு. ரெண்டு பேருக்குமே வந்து ஸ்கை ப்ளூ.
இது இது வந்து செகண்ட் கிஃப்ட்டு.
லவ்லி அக்கான்லாம் எழுதியிருக்கான் அஸ்வந்த்.
அம்மா எழுதிட்டாங்க.
பேப்பர் லைன் கொடுக்குது.
வளையல் இல்லை, இது தோடு. செமையா இருக்குங்க.
இதுவும் ஒரு தோடு தாங்க.
ஃப்ளாரல் டிசைனில் வந்து வெயிட்லெஸ் இயரிங். ஸோ அதுதான் வாங்கியிருந்தோம். ஸ்கை ப்ளூ கிடைக்கல, அதனால டார்க் ப்ளூ வந்து வாங்கியாச்சு.
செமையா இருக்கு.
ஆமாங்க, நான் நம்ம நாங்கள் ரெண்டு பேரும் தேடி தேடி இதெல்லாம் இல்லவே இல்லைங்க. அதில்
அச்சோ,
ரொம்ப கியூட்டா இருக்கு. என்ன இயரிங்கா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். இது ஆப்ஷன்.
இது இது
இது போட்டு
அக்காவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த கிஃப்ட் பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அஸ்வந்த் சத்தமாக சொன்னதை கேட்கும்.
மூடி போட்டுருக்கோம். ஐஸ்கிரீம் போல இருக்கே நினைக்காதீங்க, தப்பா இடப்படக்கூடாது.
ஐஸ்கிரீம் பாக்ஸுக்கு அப்புறம் நாங்கள் கிஃப்ட் அப்போ
வாவ், செம்மங்க,
ரேட்டெல்லாம் காமி, ஓப்பன் பண்ணி காமிக்கவே
செம சூப்பரா இருக்கு.
ஓப்பன் பண்ணி காமிக்கோ.
இப்படி கொஞ்சம் கேமரால காமி.
ரொம்ப கியூட்டா இருக்கு.
This is my selection.
எல்லாமே அஸ்வந்த் செமையா பார்த்து வாங்கியிருக்கான். அழகா இருக்கு.
போட்டு பாரு, பண்ணி இதில் போடு.
செம கியூட்டா இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது படுத்து திறக்கலாம்.
பாத்தி உருட்டுற மாதிரி அப்படியே பசஞ்சு போயிடுச்சுங்க.
ஆமாம்
இதுதான் பாக்ஸு. இதுக்குள்ள என்ன இருக்கு? நான் மொக்கையா இருக்கு. சரி,
ஆமாங்க, ஹாலிடேஸில் விளையாடுறதுக்காக வந்து வாங்கினோம். அதையும் அஸ்வந்த் வந்து பேக் பண்ணிட்டான். சரி ஓகே அப்படின்ட்டு.
ஓகே, பரவாயில்ல, யூஸ்ஃபுல்லாக வாங்கியிருக்கான். நெக்ஸ்ட்டு எந்த இதுதான்
சிக்ஸ்
இது நம்ம திறக்கலாம். கொஞ்சம் பெருசா இருக்கு. அவனுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். இது மல்டி கலர்ல வளையலுங்க. ரொம்ப பெரிய சைஸ்ல வாங்கியிருக்காங்க.
ப்ளூ கலர்லேயே வாங்க பார்த்தோம்னா எல்லாம் சின்னதாக தான்.
இந்த மல்டி கலர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகும். ஏன் கொடுக்கவே
படிக்கிற
என்ன சொல்ல மாட்டேங்கிற?
நல்லா இருக்கும் அந்த மாதிரி சொல்லுவே. ஒரு பண்டில் வாங்கியிருக்கானா, நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இதுதான் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்லுடா, நல்லா இருக்கும் நிறைய.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீயே பாரு.
நாங்கள் எல்லாம் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பாக்ஸே தான் பேக் பண்ணியிருக்கோம். பட் உள்ளே இருக்க திங்ஸ் மட்டும் வேற.
ஸ்வீட் வாங்கியிருக்கேன்.
வாவ், இது வாங்கியிருக்காங்க செல்.
இது மட்டும் அம்மா செலக்ட். நீ ஏஞ்சல் மாதிரி பார்த்தேன், அது வந்து அம்மா, இது வந்து அம்மா செலெக்ஷன்.
நல்லா இருக்கு.
ஆ, இதுக்கும் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது இப்படி கட்டிருக்க மாதிரி
இது போட்டு
தோடா கொடுத்துருக்காங்க. தோடா இது.
இயரிங். ஸோ வந்து இந்த இவ்வளோ கிஃப்ட்டை இனிமேல் வந்து கவி அதெல்லாம் போட்டு பார்க்க போகிறா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிரீதா சமையல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிளாக் அண்ட் சமையலோடு சந்திக்கிறேன். Bye from Preetha Samayal. Bye, take care, bye.
Bye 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 bye.